ஹலோ மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முள் சீத்தா மரம். பெரிய மரம் இருக்கு பார்த்தீங்களா? மிக நல்ல அருமையான மரம். நிறைய காய்கள் காய்ச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இந்த சீத்தா பழத்தில் அமைஞ்சிருக்கு. சீத்தா பழம்னு வெறும் சும்மா சொல்லிட முடியாது. இது வந்து முள் சீத்தான்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய, நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த சீத்தா பழம் சொல்லி சாப்பிட்ருப்போம். சின்ன பழமாக இருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அது சாதாரண சீத்தாப்பழம். இந்த பழம் அப்படி இல்லை, உங்களுக்கு இனிப்பு புளிப்பு எல்லாம் கலந்துருக்கும். பழமும் நல்லா சைஸ் பெருசாக இருக்கும். நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த பழத்தை வந்து நம்ம போய் பறிக்க போகிறோம், பார்க்கலாம். பழத்தை பறிக்க போகிறோம் பாருங்க. பக்கத்தில் வந்து இந்த நார்த்தங்காயின்னு சொல்கிறவங்க அந்த ப பழம் இருக்குது. நிறைய இதில் முள்ளுக்கெல்லாம் இருக்குது. முள்ளெல்லாம் வந்து நம்ம பார்த்து தான் போய் பறிக்கணும். இங்கே பார்த்தீங்களா, நிறைய பழங்கள் இருக்குது. உங்களுக்கு எண்ணவே முடியாது. குறைஞ்ச நூறு கணக்கான நூற்றுக்கணக்கான காய் நிறைய இருக்குது. அதாவது இன்னைக்கு ஒரு பழம் பழுத்திருக்கு, நாளைக்கு ஒரு ஒரு பழம் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. லைட்டு லைட்டாக எல்லோ கலர் அடிச்சிருக்குது. நாளைக்கு ஒரு பழம் பழுக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பழுக்கிற மாதிரி பெரிய பழம் இருக்குது. அதாவது டெய்லி பழம் பழுத்துட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது வந்து முள் சீத்தா சீசன் இது. இந்த பழம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது. அது என்னென்ன மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா, இந்த கேன்சர் நோய் சொல்லுவாங்க. அந்த கேன்சர் நோய் பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படின்னா இந்த பழத்தை சாப்பிட்டா நல்லா கேட்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த பழத்தோடைய அருமை நிறைய உங்களுக்கு தெரியும். இந்த பழம் நம்ம பறிக்கலாம். இப்போ நல்ல பெரிய பழம், குறைஞ்ச ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு அணில் கடிச்சிருக்கு லைட்டாக. ஒரு ஒரு கிலோ சைஸ் வரும் பழம். இந்த பழம் உங்களுக்கு வந்து சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே வந்து ரொம்ப ரேர். ஏன்னா எல்லா பக்கம் வந்து கிடைக்காது. சாதாரண சீத்தாப்பழம் கேட்டிங்கன்னா எல்லா பக்கம் கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து ரோட்டோரத்தில் விற்றுட்டு வருவாங்க. ஏன்னா இந்த முள் சீத்தா வந்து எல்லா பக்கம் கிடைக்காது. இந்த பழம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நமக்கு கால் பண்ணுங்கள். இல்லை நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் திருப்பூர் மாவட்டத்தில் நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் பழம் இலவசமாக கொடுக்குறோம், காசு தான் வேண்டாம். நன்றி.